வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட வேண்டும். பதவி நீக்கத்தை வரவேற்பதாக கூறும் கொழும்பு மறை மாவட்டம். பாதுகாப்பு வலய காணிகள் தொடர்பாக ஜனாதிபதியிடம் விபரம் கையளிப்பு. வலிகாமம் வடக்கு காணி விடுவிப்பு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் தகவல். யாழில் போதையூசி ஏற்றிய இளைஞர் உயிரிழப்பு. தீவிரமடையும் போதைப்பொருள் பாவனை குறித்து தீவிர கரிசனை. தீவக பகுதிகளில் அதிகரிக்கும் தீப்பரவல் சம்பவங்கள். நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் பொதுமக்கள். மும்பை தொடருந்து குண்டுவெடிப்பு சந்தேக நபர்கள் விடுவிப்பு. போதுமான ஆதாரங்களை சமர்ப்பிக்கவில்லை என மும்பை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. லண்டனில் தமிழர்களை இலக்கு வைத்து நகை அபகரிப்பு. கோவில் திருவிழாக்களில் பங்கேற்போர் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தல்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரச புலனாய்வு சேவையின் தலைவரும் மூத்த பிரதி காவல்துறை மா அதிபருமான நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக குற்றவியல் குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்ய வேண்டும் என கொழும்பு மறைமாவட்டம் வலியுறுத்தியுள்ளது. நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒழுக்காற்று நடவடிக்கை நேர்மறையான ஒன்றாக இருப்பினும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவால் பரிந்துரைக்கப்பட்டவாறு அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட வேண்டும் என கொழும்பு மறைமாவட்டம் கோரியுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் நடந்த நேரத்தில் அரச புலனாய்வு சேவையின் பணிப்பாளராக பணியாற்றிய பிரதி காவல்துறை அதிபர் நிலந்த ஜெயவர்தனவை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பணி நீக்கம் செய்ய தேசிய காவல்துறை ஆணைக்குழு அண்மையில் நடவடிக்கை எடுத்திருந்தது. இந்த முடிவு உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் எடுக்கப்பட்டதாகவும் ஒழுக்காற்று விசாரணையில் அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் அவர் குற்றவாளி என கண்டறியப்பட்டதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட கொழும்பு மறைமாவட்டத்தின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி அவருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட வேண்டுமென உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டினார்.
கத்தோலிக்க திருச்சபை என்ற வகையில் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு ஒரு முடிவு எட்டப்பட்டதில் தாம் மகிழ்ச்சியடைவதாக அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ குறிப்பிட்டார். இருப்பினும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அனைத்து பரிந்துரைகளையும் செயற்படுத்த வேண்டும் என கொழும்பு மறைமாவட்டத்தின் ஊடக பேச்சாளர் வலியுறுத்தியுள்ளார். இதன் பிரகாரம் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக குற்றவியல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற பரிந்துரை சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளது எனவும் அவர் கூறினார். ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்ட அனைத்து பரிந்துரைகளையும் செயல்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதன் முக்கியத்துவத்தையும் ஆரம்பத்திலிருந்தே தாம் வலியுறுத்தி வருவதாகவும் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ மேலும் கூறியுள்ளார்.
இலங்கையை உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான தற்போதைய அரசாங்கத்தின் விசாரணைகளுக்கு தலைமை தாங்க முன்னாள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஷானி அபேசேகர மற்றும் ஓய்வு பெற்ற மூத்த பிரதி காவல்துறை அதிபர் ரவி செனவிரத்ன ஆகியோரை மீண்டும் நியமிக்குமாறு கொழும்பு பேராயர் கோரியதாக கூறப்படும் கூற்றுக்களை கொழும்பு மறைமாவட்டம் மறுத்துள்ளது. கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே கொழும்பு மறைமாவட்டத்துக்கான தகவல் தொடர்பின் பணிப்பாளர் அருட்தந்தை ஸ்ரீ காமினி பெர்னாண்டோ இந்த மறுப்பறிக்கையினை வெளியிட்டுள்ளார்.
பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் வேண்டுகோளின் பேரில் ஷானி அபேசேகர மற்றும் ரவி செனவிரத்ன ஆகியோர் Sri Lanka காவல்துறையில் இணைக்கப்பட்டதாக அரசாங்கத்தின் நாடாளுமன்ற அவைத் தலைவர் அமைச்சர் bimal ரத்நாயக்க அண்மையில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்த கூற்றுகளை மறுத்து கொழும்பு மறைமாவட்டத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் அருட்தந்தை ஸ்ரீல் காமினி பெர்னாண்டோ ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது கூறியுள்ளார். ஜனாதிபதியிடமோ அல்லது வேறு எந்த நபரிடமோ அத்தகைய கோரிக்கையை பேராயர் அல்லது கொழும்பு மறைமாவட்டம் விடுக்கவில்லை என அவர் கூறியுள்ளார். கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை விசாரிக்கும் குழு மாற்றப்பட்டதாக அருட்தந்தை ஸ்ரீ காமினி பெர்னாண்டோ கூறினார். இந்த மாற்றத்தின் போது ரவி செனவிரத்ன ஓய்வு பெற்றதுடன் ஷானி அபேசேகர கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விசாரணைகளை மேற்கொண்ட உண்மையான குழு முற்றிலுமாக மாற்றப்பட்டதன் காரணமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை முடங்கியதாகவும் ஸ்ரீல் காமினி சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை தொடரும் குழுக்களிடம் ஆரம்ப விசாரணையில் ஈடுபட்டிருந்த முன்னர் மாற்றப்பட்ட குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகளை மட்டுமே இணைக்குமாறு கொழும்பு மறை மாவட்டத்தால் கோரிக்கை விடுக்கப்பட்டதாக அருட்தந்தை ஸ்ரீ காமினி பெர்னாண்டோ தெளிவுபடுத்தினார். அந்த அதிகாரிகளில் ஷானி அபேசேகரவும் இருந்தார் என்பது தற்போது தெளிவாக தெரிகின்றது என சுட்டிக்காட்டிய அருட்தந்தை ஸ்ரீ காமினி பெர்னாண்டோ, இருப்பினும் ஷானி அபேசேகர அல்லது ரவி செனவிரத்ன உட்பட எந்த நபரின் பெயரையும் குறிப்பாக குறிப்பிட்டு தாம் எந்த கோரிக்கையும் விடுக்கவில்லை என தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பில் ஜனாதிபதி உள்ளிட்டோருக்கு முன்னுரிமைப்படுத்தி விடுவிக்கப்படாத காணிகள் தொடர்பான விவரங்களை தாம் கையளித்துள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். வலிகாமம் வடக்கு காணி விடுவிப்பு தொடர்பான கலந்துரையாடலில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பொழுதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இடையிலே இந்த விடயம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய காணி விடுவிப்பு தொடர்பான விடயம் நாங்கள் ஏற்கனவே அதிமேதகு ஜனாதிபதி யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வந்த கலந்துரையாடலிலே இந்த விடயங்கள் தொடர்பான தெளிவுபடுத்தலை வெளிப்படுத்தி இருந்தோம். அந்த வெளிப்படுத்தல் மூலம் எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த உயர் பாதுகாப்பு வலய காணிகளாக முப்படை மற்றும் போலீசாரிடம் இருக்கின்ற காணிகளுடைய விவரங்கள் தொடர்பாகவும் அதனுடைய விடுவிக்கப்பட வேண்டிய தேவை விவரம் தொடர்பாகவும் எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். அந்த கூட்டத்திலே யாழ்ப்பாணம் பலாலி வீதியினுடைய முக்கியத்துவம் தொடர்பாகவும் பிரஸ்தாபிக்கப்பட்டு அந்த வீதியை முழுமையாக மக்களுடைய பாவனைக்காக விடுவிக்க வேண்டிய தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் கலந்திருந்தோம். அதே வேளையிலே ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட 234 ஏக்கர் காணிகள் விவசாய தேவைக்காக மட்டும் விடுவிக்கப்பட்டிருந்தது. அந்த காணிகளிலே மக்களுடைய குடியிருப்புக்காக அல்லது குடியிருப்பு தேவைகளுக்காக அந்த காணியை பயன்படுத்துவதற்குரிய அனுமதியை வழங்குமாறும் கோரிக்கை விட்டிருந்தோம். அந்த கோரிக்கைகள் தொடர்பாக அல்லது எங்களாலே வழங்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பாக இன்று இவர்களுடன் கலந்துரையாடப்பட்டது. அதே போல இந்த மயிலொட்டி மீள்குடியேற்ற சங்கத்தினர் ஏற்கனவே இந்த வர்த்தமானி அறிவித்தல் மூலம் காணிகள் சுவீகரிக்கப்பட்டிருக்கின்ற தன்மையை வெளிக்காட்டி அதனை வர்த்தமானி அறிவித்தலிருந்து நீக்குவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் எங்களிடத்திலே கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார்கள். அதே வேளையிலே நாங்கள் இந்த மீள்குடியேற்றம் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய முழுமையான நிலவரம் தொடர்பாக விரைவிலே ஜனாதிபதியினுடைய செயலாளருக்கு, பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளருக்கு முழுமையான அறிக்கை ஒன்றை அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் தற்போது மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த காணி விடுவிப்பு தொடர்பாக எங்களுடைய கலந்துரையாடல்களிலே கொழும்பிலிருந்து வருகின்ற ஜனாதிபதி, அதிமேதகு ஜனாதிபதி, அமைச்சர்கள் வருகின்ற போது இந்த காணி விடுவிப்பு தொடர்பான கோரிக்கைகளை நாங்கள் முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சிறைச்சாலையில் இருந்து பிணையில் வெளிவந்துள்ள முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவுக்கு அவரின் ஆதரவாளர்கள் அமோக வரவேற்பு அளித்துள்ளனர். சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்ட பின்னர் முதன்முறையாக தனது ஆதரவாளர்களை சந்தித்த பொழுதே துமிந்த திசாநாயக்க கைதட்டலுடன் வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது.
கொழும்பு ஹெவலாக் டவுனில் உள்ள ஒரு தொடர்மாறி குடியிருப்பில் கண்டெடுக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பாக துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டிருந்தார். எனினும் முன்னாள் விவசாய அமைச்சரை கடுமையான ஜாமீன் நிபந்தனைகளின் கீழ் விடுவிக்க கடந்த 14ஆம் தேதி கொழும்பு உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தது. இதன் பின்னர் முதல் முறையாக ஆதரவாளர்களை சந்தித்த துமிந்த திசாநாயக்க அண்மை காலங்களில் பல அரசியல்வாதிகளை சிறையில் அடைப்பதில் மட்டுமே அரசாங்கம் கவனம் செலுத்தி செயற்படுகின்றமை தெளிவாகியுள்ளது என குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் ஊசி மூலம் போதைப் பொருளை பயன்படுத்தி வந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ள துன்பியல் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் சிவலிங்க புலியடியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
ஊசி மூலம் போதைப் பொருளை செலுத்திய பின்னர் மயக்கமடைந்த நிலையில் காணப்பட்ட இளைஞரை நண்பர்கள் மருத்துவமனையில் அனுமதித்திருந்தனர். எனினும் ஏற்கனவே அவர் உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். சி. பிரசாந்தன் என்ற 26 வயதான இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டதுடன் யாழ்ப்பாணம் காவல்துறையினர் சாட்சிகளை நெறிப்படுத்தினர். கடந்த 5 வருடங்களாக ஊசி மூலம் போதைப் பொருளை உடலில் செலுத்தி வந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது.
தமிழர் தாயக பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக கடுமையான வெப்பமான காலநிலை நீடித்து வரும் நிலையில் யாழ்ப்பாணத்தில் கடந்த சில நாட்களாக தீப்பரவல் சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. அந்த வகையில் அல்லைப்பட்டியை தொடர்ந்து காரை நகரிலும் ஏற்பட்ட தீப்பரவலால் பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளனர்.
காரை நகரில் கசூர்னா கடற்கரை எனப்படும் சவுக்குமர கடற்கரையை அண்மித்த பகுதிகளிலும் அல்லைப்பட்டி அலுமினிய தொழிற்சாலை பகுதியில் உள்ள காணி புதர்களிலும் கடந்த 2 நாட்களில் தீப்பரவல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. நேற்றிரவு 9 மணியளவில் காரைநகர் கசூர்னா கடற்கரை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் உள்ள சவுக்கு மரங்கள், பனைமரங்கள் மற்றும் புற்களில் தீ பரவியுள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் மற்றும் கடற்படையினருடன் இணைந்து பிரதேச சபையினரின் தீயணைப்பு வாகனங்களின் உதவியுடன் இன்று அதிகாலை 2 மணியளவில் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதேவேளை அல்லைப்பட்டியில் அலுமினிய தொழிற்சாலை பகுதி காணிகளில் புதர்களுக்குள் தீ பரவியிருந்தது. பற்றி எரிந்த புதர்களால் ஏற்பட்ட புகை மூட்டத்தால் ஊர்காவல்துறை யாழ்ப்பாணம் வீதியின் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டதுடன் வீதியால் பயணித்த மக்கள் சுவாச பிரச்சினையை எதிர்கொண்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Sri lanka வின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் மீளெடுக்கப்பட்டால் அது தொடர்பில் முறைப்பாடு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றங்களுக்கு இடையிலான ஒன்றியத்திலும் ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலும் முறைப்பாடு செய்யப்படும் என அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை மீளெடுக்க அமைச்சரவை ஏற்கனவே முடிவெடுத்துள்ளதாக Sri lanka வின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமஸ்ரீ மானகே தெரிவித்துள்ளார். இந்த நியாயமற்ற முடிவினால் மருந்துகளை பெற ஓய்வூதியம் வரும் வரை காத்திருக்கும் பல வயதான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரும் சிக்கலுக்குள்ளாகுவார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். ஒரு குடும்பத்தின் அடிப்படை தேவைகளை கூட ஓய்வூதியத்தால் பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலையில் தற்போது ஓய்வூதியத்தை மீளெடுப்பது குறித்து பரிசீலிக்குமாறும் பிரேமஸ்ரீ மானகே அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
Sri lanka அரசாங்கம் இந்த ஆண்டின் முதல் 5 மாதங்களில் பெற்ற வருமானம் 1942.36 பில்லியன் ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தின் புள்ளி விவரங்களோடு ஒப்பிடுகையில் 19.95% அதிகரிப்பாகும் என Sri lanka வின் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
Sri Lanka அரசாங்கம் கடந்த 2024ஆம் ஆண்டின் முதல் 5 மாதங்களில் 1619.23 பில்லியன் ரூபாவை அரச வருவாயாக பெற்றிருந்ததாக மத்திய வங்கி கூறியுள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டின் முதல் 5 மாதங்களில் ஏற்பட்ட அதிகரிப்பானது பெரும்பாலும் அதிக வரி அறவீடுகளால் பெறப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அந்த வகையில் வரி வருமானம் 20.87 வீதத்தால் அதிகரித்து 1802.48 பில்லியன் ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. கடந்த ஆண்டின் முதல் 5 மாதங்களில் 1491.25 பில்லியன் ரூபாவே வரி வருமானமாக sri lanka அரசுக்கு கிடைத்திருந்தது.
ஆஸ்திரேலிய தொழிலதிபர் பங்குகளை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை மீண்டும் விசாரிக்க கொழும்பு உயர்நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி RSS Sapuwida முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
போலியான பதிலாள் செயலுரிமை அதிகார பத்திரத்தை பயன்படுத்தி ஒருவருக்கு சொந்தமான 20 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை முறைகேடாக பயன்படுத்தியதாக உதய கம்மன்பில மீது குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் முதலில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த இந்த வழக்கை எதிர்வரும் நவம்பர் 21ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள நீதிபதி உத்தரவிட்டார்.
இந்தியாவை உலுக்கிய மும்பை தொடருந்துகள் மீதான குண்டுவெடிப்பு சம்பவங்களில் குற்றவாளிகளாக காணப்பட்டோர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக போதுமான சாட்சியங்களை முன்வைக்க அரசு தரப்பு தவறியுள்ளதாக மும்பை உயர்நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்துள்ளது.
இந்தியாவின் வர்த்தக தலைநகரான மும்பையின் புறநகர் மேற்கு வழித்தடத்தில் கடந்த 2006ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 11ஆம் தேதி பல தொடருந்துகளில் 7 குண்டுகள் வெடித்ததில் 189 பேர் பலியானதுடன் 800 பேர் வரை காயமடைந்தனர். இந்த வழக்கை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் கடந்த 2015ஆம் ஆண்டு 12 சந்தேக நபர்களையும் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்ததுடன் இதில் 5 மரண தண்டனையும் 7 பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதித்தது. இதையடுத்து மரண தண்டனையை உறுதி செய்ய கோரி மகாராஷ்டிர அரசு மும்பை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. எனினும் தண்டனையை எதிர்த்த குற்றவாளிகளும் மேன்முறையீடு செய்திருந்த நிலையில் குண்டுவெடிப்பு வழக்கு தொடர்பான மேல்முறையீட்டு மனுக்கள் விசாரணை நாள்தோறும் நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று காலை தீர்ப்பு வழங்கப்பட்டதுடன் பல்வேறு சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள 12 பேரும் காணொலி காட்சி மூலம் மும்பை உயர்நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். குற்றவாளிகள் அனைவரும் விடுதலை செய்வதாக நீதிபதிகள் அனில் கிளோர், ஷியாம் சந்தக் ஆகியோர் அடங்கிய விசேட அமர்வு தீர்ப்பளித்துள்ளது. 5 பேருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையையும் 7 பேருக்கு விதிக்கப்பட்ட ஆயுள் தண்டனையையும் உறுதி செய்ய மும்பை உயர் நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அரசு தரப்பு நீதிமன்றத்தில் அளித்திருக்கும் சாட்சியங்கள் மட்டுமே குற்றம் சாட்டப்பட்டவர்களை குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்க போதுமானவை அல்ல என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிரான வழக்கை நிரூபிக்க அரசு தரப்பு முற்றிலும் தவறிவிட்டது எனவும் குற்றம் சாட்டப்பட்டவர்களே குற்றம் செய்தார்கள் என்பதை நம்புவதே கடினமாக உள்ளதெனவும் நீதிபதிகள் தமது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளனர். எனவே அவர்களின் தண்டனை மீளெடுக்கப்படுவதாக மும்பை உயர் நீதிமன்றத்தின் உத்தரவில் தெரிவித்துள்ளது.
பிரித்தானிய தலைநகர் லண்டனில் தமிழர்கள் அதிகம் வாழும் இடங்கள் உட்பட பல இடங்களில் நகைகளை அபகரிக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் கோடைகால கோயில் திருவிழாக்கள் உட்பட பல நிகழ்வுகளில் பங்கெடுப்போர் அவதானத்துடன் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
லண்டனில் ஹரோ போன்ற நகரங்களில் ஏற்கனவே சில தமிழ் பெண்களின் நகைகள் திட்டமிட்டு இயங்கிய குழுக்களால் அபகரித்து செல்லப்பட்ட நிலையில் தற்போது ஆண்களையும் மையப்படுத்தி இந்த குற்றக்குழுக்கள் நகைகளை அபகரிக்கும் செயல்களை செய்து வருகின்றன. பெண்கள் மீதான இந்த நகை பறிப்புகளை பொறுத்தவரை அங்காடிகளுக்கு செல்பவர்கள், பேருந்துகளால் இறங்கி வீடுகளை நோக்கி பயணிப்பவர்கள், வாகனங்களை தரிப்பிடங்களில் நிறுத்திவிட்டு செல்பவர்கள் ஆகியோரை பின்தொடர்ந்து செல்லும் 2-3 பேர் கொண்ட வெள்ளை நிற தோல் கொண்ட இந்த குழு நகை அபகரிப்புகளில் ஈடுபட்டு வருகிறது. தற்போது ஆண்களின் நகைகளையும் அபகரிக்கும் சம்பவங்களும் லண்டன் தொடருந்து நிலையங்களில் பதிவாகி வருகின்றன. இவை அனைத்தும் ஒரே மாதிரியாக பதிவாகி வருகின்றன. இவ்வாறான சம்பவங்கள் குறித்த காணொலி பதிவுகளில் இருந்து புறப்பட்ட நிழல் படங்களை பிரித்தானிய போக்குவரத்து காவல்துறை வெளியிட்டுள்ளது. கடந்த சனியன்று ஆக்ஸ்போர்ட் சர்க்கஸ் நிலத்தடி நிலையத்தில் விக்டோரியா லைன் தொடருந்து மேடையில் 30 வயதான ஆண் ஒருவரின் கழுத்தில் இருந்த தங்கச் சங்கிலியை மூவர் கொண்ட குழு பறித்துச் சென்றது. இந்த சம்பவத்தின் பின்னர் அதே மூவர் கொண்ட குழுவால் யூஸ்டன் தொடருந்து நிலையத்துக்கு அண்மையில் வைத்து இன்னொரு ஆணிடம் இருந்தும் தங்கச் சங்கிலி பறிக்கப்பட்டது. இந்த சம்பவங்களில் கொள்ளையர்களை எதிர்க்க முயன்றவர்கள் மீது பெப்பர் ஸ்ப்ரே எனப்படும் கார தெளிப்பான் வாயு பிரயோகத்தை மேற்கொண்ட பின்னர் கொள்ளையர்கள் தப்பிச் செல்கின்றனர். உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரித்து வரும் நிலையில் தமிழ் பெண்கள் உட்பட்ட தெற்காசியர்கள் தற்போது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களால் குறிவைக்கப்பட்டு நகைகள் அபகரிக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
மத்திய காசா நோக்கி முதல் முறையாக இஸ்ரேலிய படைகள் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளன. அந்த வகையில் இராணுவ வாகனங்களும் தாங்கிகளும் மத்திய காசாவில் உள்ள டெய்ர் அல் ஃபலாக் நகர் நோக்கி நகர்த்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேல் படையினர் நாளாந்தம் மேற்கொள்ளும் தாக்குதல்களில் பல அப்பாவி பலஸ்தீனிய மக்கள் தொடர்ந்து பலியாகி வருகின்றனர். இந்த நிலையில் மத்திய காசா நோக்கி தரைவழி தாக்குதல்களை இஸ்ரேல் ஆரம்பித்துள்ளது. இந்த நகரில் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கியிருக்கும் நிலையில் பாரிய அளவிலான உயிரிழப்புகள் ஏற்படலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த படை நடவடிக்கையை அடுத்து டெய்ர் அல் ஃபலாக் நகரில் செயற்பட்டு வந்த ஐநா மற்றும் மனிதாபிமான நிறுவனங்கள் தமது பணியிடங்களை மாற்றி வருகின்றன. இந்த தாக்குதல்களின் ஒரு பகுதியாக பல இடங்களில் எறிகணைகள் வீழ்ந்து வெடித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே இடம்பெயர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் காசாவின் தென் பிராந்தியத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். காசா வரலாற்றில் முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் பஞ்ச நிலை உருவாகியுள்ளதோடு பசியால் அனைத்து சிறுவர்களும் அழுது புலம்பு நிலைமைகளை அவதானிக்க முடிகிறது. அந்த வகையில் கடந்த 24 மணித்தியாலங்களில் பட்டினியால் 19 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக கமாஸின் சுகாதார அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட வேண்டும். பதவி நீக்கத்தை வரவேற்பதாக கூறும் கொழும்பு மறை மாவட்டம். பாதுகாப்பு வலய காணிகள் தொடர்பாக ஜனாதிபதியிடம் விவரம் கையளிப்பு. வலிகாமம் வடக்கு காணி விடுவிப்பு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் தகவல். யாழில் போதையூசி ஏற்றிய இளைஞர் உயிரிழப்பு. தீவிரமடையும் போதைப்பொருள் பாவனை குறித்து தீவிர கரிசனை. தீவக பகுதிகளில் அதிகரிக்கும் தீப்பரவல் சம்பவங்கள். நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் பொதுமக்கள். மும்பை தொடருந்து குண்டுவெடிப்பு சந்தேக நபர்கள் விடுவிப்பு. போதுமான ஆதாரங்களை சமர்ப்பிக்கவில்லை என மும்பை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. லண்டனில் தமிழர்களை இலக்கு வைத்து நகை அபகரிப்பு. கோவில் திருவிழாக்களில் பங்கேற்போர் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தல்.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.